எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி, நம்ம மரம் வளர்த்தணும் அப்படின்னா ஒரு இடத்துல வந்து விதையை போட்டு முளைய வைப்போங்க. அப்படி இல்லையா சில வந்து கன்றுகள்லாம் விற்கும். இந்த தென்னங்கன்று, வேப்பங்கன்றுலாம் விற்கும். அதை வாங்கி அதை நட்டு வச்சா அந்த இடத்துல வந்து மரம் ஆகிடும். ஆனால் அந்த அப்படி மரம்னு வந்தால் அது அந்த இடத்துலயே தான் இருக்கும். அந்த இடத்த விட்டு அதை மாற்ற முடியாது அல்லவா? அந்த ஒரே இடத்துல தான் அந்த மரம் இருக்கும். ஏன் இப்போ எங்கள் ஊர்லாம் கூட வந்து ஒரு இடத்துக்கு குறிப்பாக வந்து சொல்லணும்னா அந்த அந்த ஒத்தப்புளியா மரம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லி அந்த மரம் அந்த இருக்கிற இடத்த குறிக்கிறதுக்கே அந்த மரத்தை தான் சொல்லுவோம். ஆனால் தென்னாப்பிரிக்காவில் வந்து ஒரு மரம் ஒன்று இருக்கு, ஒரு வகையான மரம் இருக்கு. அந்த மரம் வந்து நடக்குது, நடந்து போகுது அப்படிங்கிறாங்க. இது வந்து கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? அது எப்படின்னு சொல்லி இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாங்க. அது வந்துங்க ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து அவங்க அந்த தென்னாப்பிரிக்காவில் இருக்க மரம் வந்து வச்சா அது வந்து வளருதில்ல, அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர்றதுக்காக வேர் வந்து வரும். ஆனால் அதோடைய வேர் எப்படின்னா வேர் வந்து சூரியனை நோக்கியே போகுதான். மற்றதெல்லாம் வந்து பரவலாக வந்தாலும் இதுடைய அந்த வேர் வந்து சூரியனை நோக்கியே போகுது. அப்படி சூரியனை நோக்கி போகிறதுனால அந்த மரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி நகர்ந்துருது அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு நாள் ஒன்றுக்கு 2.3 சென்டிமீட்டர் வந்து அந்த மரம் நகருதுன்னு விஞ்ஞானிங்க சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு 2.3 மீட்டர் அளவுக்கு, சென்டிமீட்டர் அளவுக்கு அந்த மரம் வந்து நகருதுன்னு சொல்லி விஞ்ஞானிங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த கணக்குப்படி அவங்க விஞ்ஞானிங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு வருஷத்தில் 20 மீட்டர் அந்த மரம் வந்து இடம் தள்ளி போகுதான். இதை வந்து கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்ல. ஆனால் இங்கே கிடையாதுங்க. தென்னாப்பிரிக்காவில் அந்த ஜாதி மரங்கள் இருக்குது. இது வந்து அதனால் நகர்ந்து நகர்ந்து போகுதுன்னு சொல்லி விஞ்ஞானிங்க வந்து ஒத்துக்கிறாங்க. இது கேள்விப்பட்டதும் இந்த வகையான மரத்தை பார்க்கறதுக்கு நம்மளுக்கே ஆசையாக இருக்கு அல்லவா? அது எப்படி ஒரு மரம் வந்து நகரும் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கு. அதே மாதிரி இந்த மரங்கள் வந்து உண்மைதாங்க. ஆனால் இப்பவும் அது தென்னாப்பிரிக்காவில் இருக்குது. ஆச்சரியமாகவும் இருக்கு, வியப்பாகவும் இருக்கு இந்த மரங்களை நினைக்கும் போது.